ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா outing போகிறோம். அவுட்டிங்னு நானும் என் ஃப்ரெண்டும் போகிறோம். ஆஃப்டர் மேரேஜ் ஃபர்ஸ்ட் டைம் வெளியில் போயிருக்கோம். அதனால் இன்றைக்கி தான் போயிருந்தோம். ஜுராசிக் வேர்ல்டு போட்டிருந்தாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 50 ரூபா கொடுத்து உள்ளே போயிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா அந்த அனிமல் பேர்ட்ஸ்லாம் வச்சு கரண்ட்டில் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அப்படியே நேச்சுரலாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம அந்த குழந்தைங்க பெரியவங்களுக்குலாம் போனால் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வந்தால் அம்புட்டும் ஃபோட்டோஸும் வீடியோ தான் எடுக்குது. நம்ம தான் அப்படின்னா எல்லோரும் அப்படி தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே நேச்சுரலாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல முகி வேறு இறக்கி விட சொல்லி ஒரே அழுகை. ஸோ அவங்களே இறக்கி விட்டா அவங்க இங்கிட்டு ஓடுறாங்க அங்கிட்டு ஓடுறாங்க, கொஞ்சம் க்ரௌடு வேறு. ஸோ அதோட அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கலர் ஃபிஷ் இருந்துச்சு. கலர் ஃபிஷ்ஷு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நம்மளால் கேரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வாங்கலை. அடுத்து லைட்டாக பசிக்கவும் நூடுல்ஸு, எக் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த சைடு போனோம். பார்த்தோம்னா நிறையா வச்சுருந்தாங்க. இந்த கிராச்சஸ் மாதிரி, அப்புறம் பெயிண்டிங் மாதிரி, அப்புறம் 90s கிட்ஸ்க்கு உள்ள சாக்லேட்ஸு அம்புட்டும் அவ்வளோ இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாகிட்டோம். ஏன்னா ஒரு கையில் ஹேண்ட்பேக்கு, ஒரு கையில் குழந்தைன்னு சொல்லிட்டு வச்சுக்க ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஸோ ஒரு இடத்துல ஃபைனலாக ஒரு இடத்த பிடிச்சி செட்டில் ஆகி உக்காந்துட்டோம். பாப்பாவையும் தம்பியும் வச்சுட்டு நான் உட்காந்துட்டேன். என் ஃப்ரெண்டு பாவம் நின்றுக்கிட்டே இருந்தாள். அதுதான் என் ஃப்ரெண்டோட குழந்த. அவன் வந்து பையன். இவங்களை விட 2 மாதம் 3 மாதம் மூத்தவங்க. ஸோ அடுத்த மாதம் இந்த கம்மிங் பிப்ரவரி 22 பர்த்டே வருது. ஸோ அடுத்து
ஷோ ஐயோ.
இது ஈஸியா போட்டலாம் லட்டு.
வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி விளாண்டுருக்கேன். ஆனால் எதுலேயுமே வின் பண்ணலை. ஒரே சிரிப்பாக போச்சு. சிரித்து சிரித்து வயிறும் வலிச்சிருச்சு. அடுத்து அப்படியே வந்தோம்னா ராட்டனம்லாம் போட்டிருந்தாங்க. முகி மண்ணில் போய் விளாடணும்னு ஒரே அடம். மண்ணில் விளாண்டாலும் பரவாயில்ல, அந்த கீழே உள்ள தான் எடுத்துகிட்டு கிடந்துச்சு. சரி இருந்தாலும் குழந்தைக்காக கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு சரியான வெயில், அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தோம்னா ஒட்டகம் இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். இருந்தாலும் முகி என் ஃப்ரெண்டெல்லாம் பார்க்கவும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஸ்னோ வேர்ல்டு போட்டிருந்தாங்க. ஆனால் எங்களால் ஸ்னோ வேர்ல்டுக்கு போக முடியல. ஏன்னா 2 பேருமே கை குழந்தனால வச்சுக்கிட்டு போக முடியல. யாராச்சும் ஒரு ஆள் கூட வந்திருந்தாங்கன்னா கொடுத்துட்டு உள்ளே போயிருப்போம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி போக முடியல. அதுக்கப்புறம் 2-3 பிக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஸோ ஃபைனலாக கிளம்பி வந்துட்டோம். வந்ததும் சரியான பசி, ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்டு வந்துட்டோம். Thank you.